வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோ பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு மறைந்த சீரியல் நடிகர் பிரபலங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். யுவன் நேத்ரன் அவர்கள் பொன்னி, ரஞ்சிதமே, சிங்கப்பெண்ணே, பாக்கியலட்சுமி, மன்னன் மகள், ராஜா மகள், மகாலட்சுமின்னு 25 ஆண்டுகளாக பல சீரியல்களால் நடித்தவர். இவர் இந்த ஆண்டு தான் மறைந்திருக்காரு. அடடா மனோகர், இவர் ரமணி வெர்சஸ் ரமணி, சின்ன மாப்பிள்ளை உட்பட பல சீரியல்களையும் 3000க்கும் மேற்பட்ட நாடக மேடைகள்லையும் நடித்த நடிகர். இவரும் இந்த ஆண்டு மறைந்திருக்காரு. அருள்மணி அவர்கள் பல சீரியல்கள் மற்றும் சினிமாக்களில் நடித்தவர். இவர் அழகி, தென்றல் போன்ற சீரியல்களை நடித்து பிரபலமானவர். நடிகை cid sakunthala அவங்க கல்யாண பரிசு, கஸ்தூரி, தமிழ்ச்செல்வி, வாழ்க்கை, சொந்தம், குடும்பம்னு எண்ணற்ற சீரியல்கள் மற்றும் சினிமாக்களில் நடித்தவங்க. இவங்களும் இந்த ஆண்டு தான் மறைந்திருக்காங்க. நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள் ரகசியம், சொர்ணராகம், நம்பிக்கை, சிகரம், சொர்க்கம், பெண், கஸ்தூரி, செல்லமே, தேவதை, சொந்த பந்தம், லட்சுமி ஸ்டோர்ஸ், தாலாட்டு, மாரி, இலக்கியான்னு பல சீரியல்களில் நடித்தவர். இவர் சினிமாக்களில் நடித்த அளவுக்கு சீரியல்களையும் நடிச்சிருக்காரு. இவரும் இந்த ஆண்டு தான் மறைந்திருக்காரு. விஸ்வேஸ்வர ராவ் அவர்கள் சீரியலில் 150க்கும் மேற்பட்ட சீரியல்கள் நடிச்சிருக்காரு. இவரும் சினிமாவிலையும் நடிச்சிருக்காரு. இவரும் இந்த ஆண்டு மறைந்திருக்காரு. இதே போல் நடிகர் சேசு அவர்கள் விஜய் டிவியில் லொல்லு சபா மூலயமா ரொம்பவும் பிரபலமானவர். இவர் சின்ன பாப்பா பெரிய பாப்பா, மாமா மாப்பிள்ளை போன்ற சீரியல்கள் நடிச்சும் பிரபலமானவர். இவரும் இந்த ஆண்டு மறைந்திருக்காரு. 2024ஆம் ஆண்டு பல பிரபலங்கள் மறைந்திருக்காங்க. அவங்க எல்லோருக்குமே எங்களோட அஞ்சலிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.